உங்களோட PF அமௌண்ட்டை நீங்க வித்ட்ரா பண்றதுக்கு மற்றவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை நீங்க யூஸ் பண்ண முடியுமா? அதாவது உங்களோட பேரண்ட்ஸ் அல்லது பிரதர் சிஸ்டர் இவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி உங்களோட PF அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ண முடியுமா? இதை பத்தின டீடைல்ஸை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பொதுவா உங்களோட PF அமௌண்ட்டை நீங்க வித்ட்ரா பண்றீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி kyc பிரிவுல வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸை வந்து நீங்க அப்டேட் பண்ணிருக்கணும். மேலும் உங்களோட PF அமௌண்ட்டை நீங்க கிளைம் பண்ணும் போதும் உங்களோட பாஸ்புக் அல்லது செக் லீஃபை வந்து அப்லோட் பண்ணணும். அப்படி அப்லோட் பண்ணா மட்டும்தான் வந்து உங்களோட PF அமௌண்ட்டை உங்களால வித்ட்ரா பண்ண முடியும். ஆனா சில பேருக்கு செக் புக் இல்லாம இருக்கலாம், மேலும் பாஸ்புக் வந்து மிஸ் ஆயிருக்கலாம் அல்லது ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கலாம். இதனால பாஸ்புக்கையோ அல்லது செக் லீஃபையோ அவங்களால அப்லோட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த நேரத்துல மற்றவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை கொடுத்து PF அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் வரலாம். சில பேர் கமெண்ட்ஸ்லயும் அந்த மாதிரியான கொஸ்டின்ஸை வந்து கேட்டிருக்காங்க. அவங்களுக்கான பதில் என்ன அப்படின்னா, மற்றவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி உங்களால PF அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ண முடியாது. PF மெம்பரோட பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸ் இருந்தா மட்டும்தான் வந்து அவங்களால PF அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ண முடியும். ஏன் அப்படின்னா நீங்க கிளைம் பண்ணும்போது உங்களோட பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜ் அல்லது செக் லீஃபை வந்து அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். அப்படி அப்லோட் பண்ணா மட்டும்தான் வந்து உங்களால கிளைமை சப்மிட் பண்ண முடியும். நீங்க கிளைமை சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் PF ஆபீஸ்ல வெரிஃபை பண்ணும்போது உங்களோட PF அக்கௌண்ட்ல இருக்கிற நேமும் உங்களோட பாஸ்புக் அல்லது செக் லீஃப்ல இருக்கிற நேமும் சேமா இருக்கா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. சப்போஸ் ஒரே மாதிரியா இல்லாம வேற வேற நேமா இருந்துச்சு அப்படின்னா உங்களோட கிளைமை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால நீங்க கிளைம் பண்ணும்போது உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸ் மட்டும் தான் வந்து நீங்க கொடுக்கணும். சப்போஸ் உங்களோட பேங்க் அக்கௌண்டோட பாஸ்புக் மற்றும் செக் லீஃப் இந்த ரெண்டுமே இல்லை அப்படின்னா உங்களுக்கு வேற ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா அதோட பாஸ்புக்கோ அல்லது செக் லீஃபோ நீங்க அப்லோட் பண்ணலாம். அப்படி உங்களோட வேற ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை நீங்க கொடுக்கும்போது நீங்க ஃபர்ஸ்ட் kyc ஆப்ஷன்ல போயிட்டு உங்களோட பேங்க் டீடைல்ஸை நீங்க அப்டேட் பண்ணணும். அப்படி அப்டேட் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து நீங்க கிளைம் பண்ணணும். சப்போஸ் உங்களுக்கு ஒரே ஒரு பேங்க் அக்கௌண்ட் மட்டும்தான் இருக்கு, வேற எந்த ஒரு பேங்க் அக்கௌண்ட்டும் இல்லை அப்படின்னா நீங்க உங்களோட பிரான்ச்ல போயிட்டு உங்களோட பாஸ்புக்குக்கோ அல்லது செக் புக்குக்கோ அப்ளை பண்ணணும். அப்படி அப்ளை பண்ணி அந்த பாஸ்புக்கையோ அல்லது செக் புக்கையோ நீங்க ரிசீவ் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க கிளைம் பண்ணலாம்.